இங்க வா.
என்ன? என்ன, அண்ணா? அப்படியே, அப்படியே உடச்சு வேண்டியது.
யாருக்கிட்ட வேணா வச்சுக்கோ, என்கிட்ட மோதாத.
என்ன? ஐயோ, அண்ணா,
பொம்பளைக்கு தான் அழகா, பொம்பளைக்கு தான் உயர்ந்த குலம். பெரியவங்க தான், நீங்க தான் ஒரு படி மேல, ஆம்பளைக்கு தான் ஒரு படி மேல.
பெண்கள் தான் உயர்ந்தவர்கள். பெண்கள் என்றால் பெண்கள் நாட்டு கண்கள் நாங்க.
யாருக்கிட்ட வேணா வச்சுக்கோ.
டேய், பாரு.
ஐயப்பா, இன்னைக்கு நம்ம மாட்டி முழுகி போற முழி மட்டும் பாரு.
ஏய், ஏய், போடா. ஏய், சீ, போ.
நாங்க செய்யறது நீங்க செய்வீங்களா?
நீ செய்யறது?
நீங்க செய்வீங்களா?
இந்த ஆம்பளை மொத்த பேரும் எல்லாம் சேர்ந்து தெரியுமா?
சைலண்ட். ஆ.
பொம்பளைக்கு பாவாடை அழகு மாதிரி மொத்த பேர் நீங்க.
பாவாடைக்கு?
பொம்பளை பாவாடை அழகு, ஆம்பளை எல்லாமே.
நாங்க பஸ் ஓட்டுறோம்.
தொங்குது கரியன்.
ஆ. நாங்க பஸ் ஓட்டுறோம். பஸ் ஓட்டுறோம். பஸ் ஓட்டுறோம்.
பஸ் ஓட்டுறா?
ஆ.
பாரு. பஸ் ஓட்டுறா.
அவர் கூட்ட கட்டிக்கிறாருங்களா?
அது அந்த காலம்.
உட்காரு, சைலண்ட்.
அது அந்த காலம்.
அந்த காலம்.
அந்த காலம் அனுப்புவது பெண்களுக்கு படிப்பதற்கென்று.
ஆமா.
இந்த காலம் அப்படி கிடையாது.
ஆ.
ஆணுக்கு பெண் சரி சமம்.
ஆ.
ஆண்கள் என்ன வேலை செய்யலாம், பொம்பளை அத்தனை வேலை செய்யணும்.
சைலண்ட். ஏம்மா?
ஆண்கள் அதுக்கு மேல வேலை செய்யணும்.
சரிங்க. யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க.
பாரு.
ஆம்பளைக்கு பொம்பளைக்கு போட்டி வந்துச்சு.
ஆமா.
இன்னைக்கு யார் ரெண்டு ஒரு முடி பார்த்தோம்.
ஆம்பளை எல்லாம் சேர்ந்தா.
எல்லாம் செய்வேன்.
சைக்கிள் ஓட்டுறோம், ஸ்கூட்டர் ஓட்டுறோம், லாரி ஓட்டுறோம், பஸ் ஓட்டுறோம்.
ஆ. ஆ. சைலண்ட். ஆ. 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 சைலண்ட். என்ன, என்ன, என்ன? சைலண்ட், அவசரப்படு, சைலண்ட். ஹே.
லாரி ஓட்டுறோம், பஸ் ஓட்டுறோம், ஸ்கூட்டர் ஓட்டுறோம், ஆட்டோ ஓட்டுறோம், ஜீப் ஓட்டுறோம், உள்ள போறோம், சினிமா கூட ஓட்டுறோம்.
எல்லாத்தையும் ஓட்டுறீங்க.
எல்லாத்தையும் நாங்க ஓட்டுவோம்.
ஏம்மா, பஸ், காரு, கூட்ரு, லாரி, பஸ் எல்லாமே ஓட்டுறீங்க. எல்லாத்தையும் ஓட்டுறேன். உங்களை ஓட்டுறது யாரு அம்மா? ஆம்பளை நாங்க ஓட்டலைன்னா உங்க வண்டி பிரேக் டவுன் ஆயிடும்.
ஏய், எங்கேயா தூமா ஏய், இங்க சொட்டு போடா. வேற யாரா? யா, தூமா பையன் குஞ்சு இருக்காது, வெண்டைக்காய் போடுறா.
ஐயப்பா.